வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை சுருக்கமாக பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வந்த அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை ஒட்டி, அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கை ஒட்டி இலங்கை மேல் அமைந்து வருகிறது. இது மேலும் இன்று இரவு நாளை காலைக்குள் மன்னார் வளைகுடா தென் தமிழக பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று இரவு முதல் பல்வேறு கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் நாளை முதல் தென் மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்களில் மழையின் தீவிரமானது அதிகரிக்கும். இது மன்னார் வளைகுடா வந்து தென் தமிழகத்தை கரை கடந்து நாளை மற்றும் நாளை மறுநாள் அரபிக்கடல் செல்லும். இதன் காரணமாக தொடர்ச்சியான மழையை எதிர்பார்க்கலாம் நாளை முதல். அதாவது நாளை ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்ல மழை இருக்கிறது. நாளை மறுநாள் விட்டு விட்டு மழை இருக்கும். இதன் காரணமாக தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் இன்று இரவு முதல் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். நாளை காலை முதல் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல மழை இருக்கிறது. அதாவது உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே நாளைய தினம் ஒரு மிதமான மழை, சற்று கனமழை, கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை என மாறி மாறி அமைந்து பல்வேறு இடங்களில் மழை கொடுக்கப் போகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும், டெல்டா மாவட்டம் மத்திய மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம் நாளைய தினம். மிக கனமழை, அதிக கனமழை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்தக்கூடும். இது நாளை மதியத்திற்கு மேல், அதாவது காலை முதலே மன்னார் வளைகுடா வந்துவிடும். மதியம் மாலைக்குள் தமிழகத்தை ஊடுருவி 13ஆம் தேதி வாக்கில் அரபிக்கடல் செல்லும் என்போல் தெரிகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுதினம் 2 நாட்களும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. வடக்கு உள் மாவட்டங்களிலும் ஒரு மிதமான முதல் சற்று கனமழை வரை பெய்யலாம். பார்க்கலாம் இது எந்த அளவிற்கு முன்னேறி மழையை கொடுக்கப் போகிறது என்று. ஆனால் நாளைய தினம் ஒரு கண்டிப்பான முறையில் அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு சாரல் தூர மிதமான மழை இருந்தும் பல்வேறு இடங்களில் கனமழையும் இருக்கிறது. இப்போ படத்தை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தீவிரமான மழையை கொடுக்கப் போகிறது என்று. இது டெல்டா மாவட்டங்களில் தற்போது மிதமான மழை பெய்து வந்தாலும் வரும் மணி நேரங்களில் மழையின் தீவிரமானது அதிகரிக்கும். இது உள்ளே நகர நகர உள் மாவட்டங்களில் தீவிரமாக இருக்கும் மழை. திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கரூர் போன்ற மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்த சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்துல தான் கரை கடந்து செல்ல போகிறது. அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல் இதன் இடைப்பட்ட இடத்தில் கரை கடந்து தேனி வழியாக, அதாவது திண்டுக்கல் தேனி இதன் வழியாக அரபிக்கடல் செல்லப் போகிறது. இது போகும் வழியெல்லாம் ஒரு கனமழை கொடுத்து விட்டு தான் செல்லும். எனவே தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லை என்றாலும் தற்போது ஓரளவுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும்போது தெரிகிறது. மத்திய மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கு மழை இல்லாமல் இருந்தது. தற்போது மழை பெய்யப் போகிறது நாளை முதல். வடக்கு மாவட்டங்களிலும் இன்று இரவு நாளை மழை இருக்கிறது கண்டிப்பான முறையில். எனவே மக்கள் அனைவரும், அதாவது டெல்டா மக்களும் தென் கடலோர மக்களும் வடகடலோர மக்களும் அது கடலோர மாவட்டங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவு நாளை ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அந்த இடத்துல மட்டும் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. மற்ற உள் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை இருக்கும். தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்காது. மேலே வரும், மழை பெய்யும், போய்கொண்டே தான் இருக்கும். பெய்யக்கூடிய நேரத்தில் வலுவான மழை ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். நாளை பல்வேறு இடங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படலாம் வாய்ப்பு இருக்கிறது. நாளை காலை முதலே பல்வேறு மாவட்டங்களில் ஒரு 7-8 மாவட்டங்களுக்கு மேல் விடுமுறை அளிக்கப்படலாம். பார்க்கலாம். நாளை காலை விரிவான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். தற்போது மழை இல்லை என்றாலும் உள் மாவட்டங்களில் மேலும் நகர நகர மழையின் தீவிரமானது அதிகரிக்கப் போகிறது. கனமழை எதிர்கொள்ள தயாராகிக் கொள்ளுங்கள் கடலோர மாவட்டங்களுக்கு. நன்றி, வணக்கம். காலையில் ஒரு விரிவான தகவலை பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.